மார்கழி பூவே, மார்கழி பூவே, உன்மடி மேலே ஓரிடம் வேண்டும். மார்கழி பூவே, மார்கழி பூவே, உன்மடி மேலே ஓரிடம் வேண்டும். மெத்தை மேல் கண்கள் மூடவும் இல்லை, உன்மடி சேர்ந்தால் கனவுகள் கொள்ளை. மெத்தை மேல் கண்கள் மூடவும் இல்லை, உன்மடி சேர்ந்தால் கனவுகள் கொள்ளை. மார்கழி பூவே, மார்கழி பூவே, உன்மடி மேலே ஓரிடம் வேண்டும்.
வணக்கம், Hitech Transformer Coimbatore. Another amplifier, 3 STK amplifier. இதை ஃபைனல் செக்கிங் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நோ லோடு வோல்ட் வந்து 33 வோல்ட், 33.4 வோல்ட் வந்து நோ லோடு வோல்ட்டு. இதுக்கு வந்து 24-024 அலுமினியம் டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருக்கோம். 3 STK IC எங்களுடைய கண்ட்ரோல் போர்டு. இப்போ வந்து வால்யூம் கம்மியாக வச்சுருக்கேன், பாஸ் பண்ணிடுறேன். நாய்ஸ் எதுவும் இல்லை. ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணியிருக்கு. கஸ்டமருடைய ப்ளூடூத்தில் வந்து செட்டை கனெக்ட் பண்ணியிருக்கு. ஏன்னா வந்து ஆக்சுவலாக வந்து பென்ட்ரைவில் வந்து லோ கேபிபிஎஸ் சாங்ஸ் இருக்கும், ஹை கேபிபிஎஸ் சாங் இருக்கும். நான் அதனால் வந்து கஸ்டமருக்கு ஒரு டவுட் வந்துடக்கூடாது. இங்கே நல்லா பாடும், நாங்கள் பென்ட்ரைவில் போட்டு காமிச்சோமா நல்லா இருக்கும். அங்கே போய் போடும்போது வந்து அந்த குவாலிட்டி அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைட் இருக்காது. அதனால் எந்த கஸ்டமருக்கும் வந்து அவங்கள ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ண சொல்லி அவங்க சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆன பிறகு தான் செட்டு கொடுக்குறோம். இப்போ வந்து இந்த டிவைஸ் வந்து ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணியிருக்கு. ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணியிருக்கேன், மற்ற ஸ்பீக்கர்லாம் மேலே இருக்குது. எந்த நாய்ஸும் கிடையாது. ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணும்போது நாய்ஸ் கிடையாது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு மியூட்டில் வைக்கும்போது நாய்ஸ் கிடையாது, கிளியராக இருக்குது. 3 STK. இப்போ லோடு வோல்டேஜ் பார்க்கலாம் என்ன வரைக்கும் வருதுன்னு. சார் கனெக்ட் பண்ணுங்க, ஆஃப் ஆச்சு பண்ணுங்க. இப்போ ப்ளூடூத்தில் ரன் ஆகிட்டுருக்கு. 33.4 இருக்குது.
நான் மண்ணில் தனிமையில் நடப்பேன், நடைபாதை கடைகள் தேடி குடிப்பேன்.
இப்போ லோடில் வந்திருக்கு.
வாழ்க்கையின் ஒரு பாதி நான் இன்று வாழ்க்கையில் மறுபாதி நான் என்று ரசிப்பேன். காற்றில் வரும் மேகம் போலே நான் என்று மிதப்பேன்.
வெண்பா பாடி வரும் வண்டுக்கு சிந்தி தந்துவிடும் சின்னூக்கள் கொஞ்சம் பாட வரும் பெண்ணுக்கு சந்தம் தந்துவிடும் மைனாக்கள் வெண்பா.
லோடு வோல்ட் வந்து 24 வரைக்கும் வருது. 24 வந்தால் நல்லது தான். STK ஐசிக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வோல்ட் வந்து கரெக்டான வோல்டேஜ் போயிட்டுருக்கு. சப்னுடைய ரிசல்ட்டு நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஸ்பேர்ஸ் ஆர் ஆம்ஸ் வேணுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.